வணக்கம் கௌசிக் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் எப்படி தேர்தல் வேலை பணிகள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்குது.
ம் ம் பிரச்சாரம்லாம் எப்படி எல்லாமே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கா?
ஆமாம், பிரச்சாரம் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கே நாங்கள் தொடங்கிடுறோம்.
ம் ம் காலையில் 7 மணிக்கேவா?
நம்ம நாம் ஆமாம், காலையில் 7 மணிக்கே தொடங்கிடுறோம்.
அப்போனா நீங்கள் ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சு கிளம்பணுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது இந்த வெயிலுக்காக சீக்கிரமே கிளம்பிடுறீங்களோ?
ஆமாம். ஏன்னா எப்படியும் 1 மணி அந்த டைம்லலாம் ரொம்ப வெயிலாக இருக்குது. அதுக்குள்ளே எங்கள் டார்கெட் என்னென்னா ஒரு 12, 12:30க்குள்ளே முடிச்சிடணும் நம்ம பிரச்சாரத்தை.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. 12:30 கூட முடிச்சிடுறீங்க.
ஆமாம்,
அப்போ முடிக்கிறது அடுத்து நீங்கள் ரொம்ப கன்டினியூ பண்ணுறது எப்போ? ஈவினிங்கா?
ஈவினிங் ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிடுவோம். 4 மணிக்கு ஆரம்பித்து ஒரு
ஓகே ஓகே ஓகே. 4 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா இப்போ அது நைட்டு இப்போ நம்மளுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட டைம் 10 o'clock வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் 10 o'clock வரைக்கும் நம்ம இப்போ ஏதோ ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம்னா ஒரு 8 வரைக்கும் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது வரைக்கும்.
அதுக்கடுத்து பொதுக்கூட்டம் பண்ணிடுவோம்.
சரி சரி சரி. எப்படி நம்ம விருதுநகர் தொகுதி நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள்லாம் நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம். நாம் தமிழர் கட்சி தமிழ்மார்கள் ரொம்ப உதவி, லைக் அது அவங்களோட ஆதரவும் வழிகாட்டுதலோட ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
இந்த பிரச்சாரத்தப்போ அப்பப்போ நிறையா நட்சத்திர பேச்சாளர்கள்லாம் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக வருவாங்கள்ல, உங்களை ஆதரித்து வாக்கு கேட்டு யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்தாங்க?
ஆமாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனீஷ் ஃபாத்திமா அப்படின்ற ஒரு, ஆமாம் அவங்க, ஆமாம்
அனீஸ் பாத்திமா வந்தாங்களா? அவங்க காரைக்குடி தானே வந்திருந்தாங்களா? சரி சரி. வேறு?
அனீஷ் ஃபாத்திமா. அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுமாவனு கார்த்திக் அவர் வந்திருந்தார் நம்ம திருத்தங்கலுக்கு.
ஓ okay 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 okay
அப்புறம் வந்து நேற்று முந்தா நேற்று வந்து அருண் ஜெயசீல், அது அருண் ஜெயசீலன் அண்ணாவும் புதுக்கோட்டை ஜெயசீலன் அண்ணா 2 பேருமே வந்திருந்தாங்க.
okay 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 okay. இன்னைக்கு இப்போ யார் வரா?
ஜெயசீலன் அண்ணா இன்றைக்கி ஹிம்லர்
இன்னைக்கு ஹிம்லர் வராரா?
வராரு. ஆமாம்
அப்படியா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. பரவாயில்ல. இப்போ பல நட்சத்திர பேச்சாளர்களும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வராங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து இந்த தொகுதியினுடைய மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது? நீங்கள் பிரச்சாரத்துக்கு போவீங்களா? அப்போ நீங்கள் கேட்பீங்க மைக் சின்னம் ஒளிவாங்கி சின்னத்தில் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறப்ப இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க?
நம்ம விருதுநகர் தொகுதியை மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் நல்லா தான் போயிட்டுருக்குது. வரவேற்புகள் இருக்குது. நம்ம சும்மா சுருக்கமாக சொல்ல போனோம்னா நம்ம வந்து நான் போயிட்டு நான் போகும்போதே வந்து நிறைய பேருக்கு தெரியுது நம்ம நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தை பார்த்தாலே அண்ணன் சீமானுக்காக நிறைய ஆல்ரெடி அவர் போட்ட எஃபர்ட் வந்து இங்கே நிறையவே மக்களுக்கு வந்து நகர மக்களுக்கு வந்து கண்டிப்பாக மைக் சின்னம்னா என்னன்னு தெரியுது.
ஓ, மைக் சின்னங்கிறது தெரியுதா மக்களுக்கு? அப்போ அந்த விவசாய சின்னத்தை மாற்றி இப்போ மைக் சின்னத்தை சீமானுக்கு கொடுத்துருக்காங்கங்கிறது தெரியுது.
மைக் சின்னம் ஆமாம், நிறைய பேருக்கு தெரியும், ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. ஒரு சொல்ல போனோம்னா ஒரு 90% பீப்புள் ஆல்ரெடி வந்து தெரியும் அவங்களுக்கு வந்து நம்ம மைக் சின்னம் தான் இது சீமான் அண்ணாவோட கட்சியோட சின்னம் அப்படின்னு தெரியுது.
பரவாயில்ல. ம் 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 அப்போ நல்ல ஒரு ஆதரவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
Okay okay. ஆனால் நம்ம உங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடியவங்க இவங்க விஜய பிரபாகரன், விஜயகாந்தனுடைய மகன், அப்புறம் வந்து நடிகை ராதிகா. அப்போ அவங்களுக்கு காம்படிட்டு இவர் கொடுத்துருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் அதை வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். இப்போ நான் மட்டும் இல்லை, நம்ம கட்சியை பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்க ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது.
ம். ஆ.
நம்ம இது பார்த்தீங்கன்னா அப்படி அதையும் தாண்டி ஒரு கொள்கை என்றது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த கொள்கையை நம்பி வர்றவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து
அவங்க ஸ்டார் கேண்டிடேட்டா இருந்தாலும் நம்ம கட்சிய பொறுத்தவரை கொள்கை தான் ஸ்டார் அப்படிங்கிறீங்க.
கொள்கை, ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
ஸோ அதனால நம்ம கொள்கையை நம்பி வரவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்க மாற மாட்டாங்க.
ம், ம், ம். மக்களுமே அந்த கொள்கைய தான் பார்த்து வாக்கு செலுத்தணும். இவங்க நடிகை, நடிகை, பிரபலத்துவமானவங்க அத பார்க்கக்கூடாது.
ஆமாம், அதுதான் உண்மைங்க.
ம், ம். தீக்காயத்துக்கு வந்து சிகிச்சைக்காக நான் வந்து ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆமாம்,
அரசு மருத்துவமனையில விருதுநகர்ல அந்த தீக்காயத்துக்கான சிகிச்சை பிரிவு இல்லன்னு இருந்தீங்க. அது ஆனா இப்ப சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலை நெறையா இருக்கு. அடிக்கடி தீக்காயங்கள், விபத்துகள் ஏற்படும். அப்ப அங்க இல்லாம இருக்குமா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நெறைய பேர் வச்சாங்க. அது என்ன எனக்கு தெளிவா புரியல.
இது வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, தீக்காய சிகிச்சை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் வந்து 30% ஆஃப் பேர்ன்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம், ம்.
அதில் வந்து உண்மைதான், அது இருக்குது.
ம், ம்.
ஆனால் அதுக்கு மேலே வருது இப்போ தேர்ட் டிகிரி பேர்ன்ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு வந்து இங்கே வந்து எந்த சிகிச்சையும் இல்லை.
ம், ம்.
அதே மாதிரி இங்கே உள்ள பார்ட்டிஸ் வந்து எப்படி இது பண்ண நடத்துகிறாங்கன்னா அது நிறைய கரப்ஷன்லாம் நடக்குது. ஸோ அதனால் நானே இப்போ வந்து என்னோட ஒரு கேடட்ஸ்க்கு வந்து ஒரு பேர்ன்,
அதாவது அந்த ஒரு மினிமம் பர்னுக்கு வரைக்கும் தான் ட்ரீட்மெண்ட் இருக்குது. பட் அதிகபட்சமா அந்த தீக்காயம் ஏற்பட்டா, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வேற ஊருக்கு மதுரைக்கு இந்த மாரி தான் போ வேண்டியது இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கரெக்ட், அதுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டே இல்லை.
அப்ப அத கொண்டு வருவேங்கிறது தான் உங்களோட ப்ராமிஸா இருக்கு.
ஆமாம், அதுதான். ஆமாம்,
இப்ப கூட ஒரு லேட்டஸ்ட்டா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். இங்க பாருங்க, உங்கள தான் ட்ரோல் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, அந்த ஃபேக்ட் செக்கர் அப்படிங்கிறவர் வந்து, விருதுநகர் அரசு மருத்துவமனையில தீக்காய சிகிச்சை பிரிவு இல்லைன்னு கௌசிக் சொல்றாரு. அது வந்து தப்பு. அதுல வந்து இருக்குது அப்படிங்கிற மாரியான ஒரு தகவல சமூக வலைதளத்தில அந்த you turn சேனல்ல இருந்து போட்டு இப்ப வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொன்னது வந்து ஒரு வதந்தி அப்படின்னு சொல்றாங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எங்க நானே இப்போ பார்த்தீங்கன்னா நானே சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளாகவே சொல்கிறேன். இப்போ என்னோட ஒரு உறவுகளுக்கே வந்து ஒரு பையனுக்கு வந்து தீக்காயமாச்சு.
ம். இல்ல நம்ம கட்சிக்கார பையனா?
நம்ம ராம்னு ஒரு பையன் தான், கட்சிக்கார பையன் தான். நான் அவனுக்கு வந்து தீக்காயமாச்சு.
ம், ம்.
அவனுக்கு வந்து இங்கே நான் போயிருந்தேன். நீங்கள் வேணால் ஃபோட்டோஸ் கூட பார்த்துருப்பீங்க ஆன்லைனில், நம்ம பேஜ்லேயே இருக்குது. நான் போயிட்டு ஜிஹெச்சில் போய் பேசுகிறேன்.
ம், ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து 30% பேர்ன்ஸ் வரைக்கும் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இங்கே வந்து மருத்துவம் பார்க்குறதுக்கு இருக்குது. நம்ம அதுக்கும் மேலே வந்து நம்ம தேர்ட் டிகிரி பேர்ன்ஸாக
இல்ல இப்ப அவருக்கு என்ன மாரியான தீக்காயம் அது? எதனால அப்படி?
அது வந்து இது எலக்ட்ரிக்யூஷன் சொல்கிறது தான். வந்து ஒன்றும் இல்லை, அந்த வயர் இருக்கா, வயரில் வந்து ஷாக் அடித்து.
சாக்கடிச்சு இந்த மாரி.
ஆமாம்,
இப்ப அது வந்து இப்ப விருதுநகர்லயே அவங்க ட்ரீட்மெண்ட் குடுக்கலையா?
இல்லைங்க, நானே போய் பார்த்துருந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து டாப்லர் இல்லை, இங்கே வந்து ஒரு வாஸ்குலர் சர்ஜன் இல்லை, வாஸ்குலர் டாக்டர் இல்லை, இது அதுன்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ இதில் என்ன நம்மளுக்கு தெரிய வரணும்னா, நான் அது கூட இன்னொரு பெரிய பிக்சராக நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தீக்காய சிகிச்சை இருக்குன்றாங்க, அப்புறம் ஏன் மக்கள் அதிகபட்சமாக அவங்க வந்து ஏன் இந்த இதை வந்து கோரிக்கையாக கேட்குறாங்க? இது நீங்களும் யோசிச்சு பார்க்கணும்ல. மக்களாக நீங்கள் மக்களுக்காக பேசுனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. இதில் வந்து நிறைய மீடியா
இல்ல நானுமே நெறைய பார்த்துருக்கிறேன். ரொம்ப தீக்காயம் மோசமாயிருச்சுன்னா, மதுரைக்கு கொண்டு போங்க, மதுரைக்கு கொண்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க.
மதுரைக்கு தான் கொண்டு போகிறாங்க, அதுதான் உண்மைங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ 30% பேர்ன்ஸ் ஏன் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கொண்டு வர முடியாது?
அப்ப அரைகுறையா இருக்குது போல அந்த ஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
அரைகுறையாக இருக்கிறத வந்து இப்போது சிவகாசின்னு சொல்கிறீங்க, சிவகாசியில் தான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு பட்டாசு தொழிற்சாலை இவ்வளோ இருக்குதுன்றீங்க. ஏன் அங்கே வந்து ஒரு நல்ல ஹைடெக்கான ஒரு ஃபெசிலிட்டி ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? அதுதான் நான் கேட்குறேன். இது வரைக்கும் கொண்டு வரல, அதை தான் நான் கொண்டு வருவேன்றேன். அதை வந்து இவங்க வந்து மீடியா வந்து கட் பண்ணி கட் பண்ணி இப்படி போடுறதுனால
இல்ல இப்ப இவங்க மீடியானாலும் சரி, இல்ல மத்த இந்த திராவிட சொம்பு யூடியூப் சேனல்ஸ்னாலும் சரி, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு இஷ்யூ இருக்குதா? இத சரி பண்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அத பார்க்க மாட்டேங்கிறாங்க. சொல்றவங்கள ட்ரோல் பண்றது, அந்த மாதிரியான ஒரு வேலைய தான் செய்றாங்க.
ட்ரோல் பண்ணுறது.
அதுதான் உண்மைக்கே ஒரு வருத்தத்தக்கமான.
மக்களுக்காக பேசுகிறவனை வந்து எப்பவுமே வந்து தடுக்கிறது வந்து நல்லாவே தெரியுது.
ஊடகத்தில வந்து நீங்க தமிழ் படிக்க தெரியாம, நீங்க வாசித்ததாகவும், அத பூதாகரமா ஆக்கி அவங்க எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாலிமர்லாம் அத போட்டிருந்தாங்க. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? உடனே உங்களுக்கு ச்சே! நம்மள இப்படி எல்லாரும் பண்றாங்களே! அப்படி வருத்தமா இருந்துச்சா? இல்ல உங்களுக்கு பரவால்லப்பா இது ஒரு ஃபெமிலியாரிட்டி கிடைச்சிருச்சு நமக்குங்கிற ஒரு இதா இருந்துச்சா?
ஆமாம்,
எப்படி உங்களுக்கு இருந்துச்சு?
இந்த ஸ்டார் தொகுதியில் நம்மள ஒரு ஸ்டார் ஆக்குறதுக்கு பாலிமர், சன் டிவி, ஆமாம், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
<laughs> அந்த சம்பவம் வந்து <laughs> கண்டிப்பா உண்மைக்கே.
எனக்கு நான் இது ரொம்ப பாசிட்டிவாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம், ம்.
அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
ம், ம்.
நம்ம வந்து தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியும் ரொம்ப முக்கியமானது தான்.
ம்.
இதை நான் வந்து இப்போது ரொம்ப லேட்டாக உணர்ந்தேன். எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. அதே மாதிரி இப்போ எனக்கு என் அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்து இந்த களத்தில் வந்து இது பண்ணுறேன்.
இப்ப நீங்க வேட்பாளரா இருக்கிறீங்க. அப்ப வந்து அண்ணன் வந்து உங்கள வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே உங்கள பத்தி நெறையா பேசியிருந்தாரு. அதுவுமே அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல கவனத்த திருப்பிச்சு. ஸோ அந்த டயத்துல வந்து அத்தன பெரிய கூட்டம். எல்லாரும் உங்களுக்காக இனத்துக்காக வந்திருக்கிறாங்க. அப்ப அண்ணன் உங்கள அறிவிக்கிறாரு. நீங்களும் எந்திரிச்சு அந்த ஒரு முழக்கத்த, ஒரு வணக்கத்த செலுத்துறீங்க. அப்போ எப்படி உணர்ந்தீங்க?
நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இது நான் மட்டும் இல்லை, இது நம்ம நாம் தமிழர் கேடட்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து வேட்பாளர் மாதிரி தான். ஸோ இது வந்து ஒரு இந்த ஸ்டேஜை வந்து யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ பாசிட்டிவ் இம்பேக்ட் வந்து நம்ம சொசைட்டி கொண்டு
ஸோ இந்த வாய்ப்ப பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நல்ல விதமா ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
நல்ல விதமாக எப்படி. ஆமாம்
ஏன்னா உண்மைக்கே உங்கள அறிமுகப்படுத்தும்போது தம்பிமார்களுக்கே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா, சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஸ்டேஜுக்கு கீழ இருக்கிற எங்களுக்கே அவ்வளோ ஒரு பூரிப்பா, ஒரு சந்தோஷமா இருக்கிறப்போ, உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்கு மேல ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிருக்கும் இல்லையா? அதத்தான் கேட்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு இருக்கிறதுலயே ரொம்ப சின்ன வயசு. 26 வயசுல வந்து 26 வயசு தானே உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
26 வயசுலயே அரசியலுக்கு வந்துட்டாருப்பா. அதுவும் ஒரு எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறாருப்பா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாரோட ஒரு விஷயமா இருக்குது. அது எப்படி உங்களுக்கு இந்த சின்ன வயசில் உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இது எப்படி உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து உங்ககிட்ட இப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. ஏன்னா 26 வயசில் நம்ம என்ன நினைப்போம், ஏதாவது படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போவோம். சிலவங்க வந்து ஏதாவது ஒரு பிள்ளையை பிக்கப் பண்ணி கல்யாணம் முடிக்கணும், அப்படி காதல் பின்னாடி இளைஞர்கள் சுற்றுறாங்க, சினிமா நடிகர்கள் பின்னாடி சுற்றுறாங்க. ஆனால் நீங்கள் அரசியலில் அதுவும் ஒரு மாற்று அரசியலை படைக்க நினைக்கக்கூடிய ஒரு புரட்சிகர அரசியல் இயக்கத்தில் சேர்ந்து நான் மக்களுக்காக போராடுவேன், ஒரு மாற்று அரசியலை படைப்பேங்கிறீங்களே, இது எப்படி உங்களுக்கு இந்த சிந்தனை வந்துச்சு?
இல்லை, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டியில் இம்பேக்ட் கொடுக்கணும், ஒரு நல்லது பண்ணணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆமாம், சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம்.
ஸோ அதனால இப்போ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து எனக்கு நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு உறுதியாக நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை வச்சு நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருவோம், மக்களுக்கான ஒரு அரசியலை கொண்டு வருவோம்.
சரி, உங்களை மாதிரி 26 வயசு 25 வயசு மற்ற பசங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க? அவங்களும் இந்த மாதிரி அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதான உங்களோட கருத்தாக இருக்கும்.
நான் அவங்க அரசியலுக்கு வரணும்னு சொல்லலை, ஆனால் அவங்களுக்கு வந்து அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும், யார் நல்லது பண்ணுறாங்க, யார் மக்களுக்காக நிற்கிறாங்க.
குறைஞ்சபட்சமாக அரசியல் பற்றியாவது அதையாவது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு அநியாயம் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளுக்கே மீண்டும் மீண்டும் ஓட்டு போடுறதுங்கிறது அது ஒரு.
அது ஆமாம்
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நீங்கள் தான் வேட்பாளர்னு அறிவிப்பு செய்யப்பட்ட உடனே ஸோ உங்களுக்கு நிறைய கால்ஸ் வந்திருக்கும்ல?
ஆமாம், முதல்ல எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
எப்படி பர்த்டேக்கு வந்த கால்ஸோட இன்றைக்கி வந்த கால்ஸ் தான் நிறையா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், முதல்ல ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் அதுக்கடுத்து நான் அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சி, அவங்க இது வந்து மகிழ்ச்சியை தெரிவித்துக்கிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக ஏதாவது கான்ட்ரவர்சியாக கொஞ்சம் விமர்சனம் பண்ணுற மாதிரி நக்கலாக ஏதாவது சொல்லியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் சொல்லுவாங்கங்க. அதுதான்
இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னடா இப்படி இறங்கிட்ட அப்படி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க? சும்மா சொல்லுங்கள். இல்லை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு எதுவும் சொன்னாங்களா?
இல்லை இல்லை, எதுவும் சொல்ல எப்படி தான் அது.
சரி, அது விமர்சனங்கள் அண்ணே சொல்கிற மாதிரி தான்.
ஆமாம், விமர்சனங்க.
விமர்சனங்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரி, மற்றபடி ரொம்ப இந்த கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 days 15 டேஸை தாண்டி போயிருக்கும்ல பிரச்சாரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி ரொம்ப வேட்பாளராக இருக்கிறது ரொம்ப ஈஸி, நல்லா அப்படி சொகுசாக அப்படி நம்ம போயிடலாம் அப்படிங்கிறது சிலவங்களோட இதாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
இல்லைங்க, ஆக்சுவலாக கஷ்டம்தான். ஆனால் நம்ம பார்ட்டி, நம்ம இது நாங்கள் வந்து எப்படியுமே நாம் தமிழர் கட்சி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்கிறோம்.
கஷ்டம்தான். ம் ம்
ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு ஜோவியலாக ஜாலியாக தான் நாங்கள் வந்து இந்த ப்ரொசஷன் எல்லாமே பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ அதனால் இப்போது ஒரு ரொம்ப கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்குது, ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டுருக்குது.
ம் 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 ம். அப்பா ஓமனில் இருக்காருன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ அப்பா எங்கே இருக்காரு? வந்திருக்கிறாரா?
ஆமாம், அப்பாவும் வந்திருக்காரு ஒரு.
பிரச்சாரத்துக்காக வந்திருக்கிறாரு.
ஆமாம்
Okay okay okay. So உண்மைக்கு உங்கள் ஃபேமிலியாகவே தமிழ் தேசியத்துக்காக நீங்கள் வந்து உழைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அம்மாவும் இருக்காங்க.
அப்பா, அம்மா, உங்களுக்கு ஒரு அண்ணனோ?
ஆமாம் ஆமாம், அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க.
அம்மாவும் இங்கே வந்திருக்காங்க பிரச்சாரத்துக்காக. சரி சரி. வேறு யாரெல்லாம் இருக்காங்க இப்போ உங்களோட பிரச்சார களத்தில்? உங்கள் ரிலேஷன்ஸு யார் யார் இருக்காங்க?
எங்கள் ரிலேஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சித்தப்பா, மாமா, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
சித்தப்பா, மாமா.
Okay, okay, okay. உங்களுக்கு ஒரு அண்ணனோ கூட பிறந்தது.
ஆமாம்.
அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அங்கே இன்ஜினியரிங் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
Okay, okay, okay. Okay, okay. நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமாம்
இது வந்து எப்படி 12th முடிச்சோனே எம்பிபிஎஸ்.
ஆமாம்.
அது எப்படி நம்ம ஸ்டேட்ல தான் படிச்சீங்களா? இல்ல
இல்லை, நான் வந்து என்னோடய எம்பிபிஎஸ்ஸை வந்து மணிப்பால் யூனிவர்சிட்டி.
மணிப்பால் யூனிவர்சிட்டியா?
அது ஆமாம், அது வந்து மணிப்பால்னு ஒரு இடத்துல தான் இருக்குது.
அது எங்க இருக்கு?
அது வந்து கர்நாடகாவில் இருக்குது.
ஓ! கர்நாடகால மணிப்பால்ங்கிற இடத்துல Manipal university.
ம். ஆமாம்
Okay, okay, okay. அப்ப நீங்க +2 அந்த ஸ்கூல்ல இருந்தே ரொம்ப நல்லா பிரைட் ஸ்டூடண்ட்.
ஆமாம். அதில் ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது.
ஆ, ஆ.
சொல்லுங்கள். இல்லை, நம்ம அண்ணனுக்கு சீமான் கூட தெரிவிக்கும் போது என் அண்ணனை நிற்க வைக்கணும் அப்படின்னாங்கல்ல, அந்த அண்ணன் தான் எனக்கு வந்து முக்கியமாக.
சரி, சரி.
அவன் வந்து எப்படின்னா கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டான். அவனை பார்த்து சரி எங்கள் என்ன சொல்கிறது, அவனை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து ரொம்ப தீவிரமாக படிக்க ஆரம்பித்தேன்.
சீரியஸா படிச்சு அதே சமயத்துல இப்ப உங்க அண்ணனுக்கு கிடைச்ச வாய்ப்பையுமே அவர் யூஸ் பண்ணாம விட்டுட்டாரு.
சீரியஸாக படித்து.
இப்ப அது உங்களுக்கு வந்திருக்குது.
<laughs> ஆமாம்
அந்த வேட்பாளரா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எம்பிபிஎஸ்ங்கிறது காமனான ஒரு படிப்பு மாரி தான்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா இந்த ஹார்ட்டுனா அதுக்கு தனியா படிப்பாங்க.
ஆமாம். எம்டி எம்எஸ் அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாரி அந்தந்த ஆர்கன்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்கா படிப்பாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
இப்ப நீங்க பிஜி படிச்சுட்டு இருக்கீங்கன்னு தானே அண்ணன் கூட சொன்னாரு. ஆ.
இல்லை, நான் இப்போ வந்து பிஜி படிக்கல, இது நீட் பிஜிக்கு தயாரிச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
NEET PG preparation.
Okay, okay. அப்ப பிஜிக்கு நீட் வேணும்.
ஸோ அதுக்கு ப்ரிப்பரேஷனில் இருக்கேன்.
ஓகே. இப்ப யுஜி எம்பிபிஎஸ் சேரும்போது நீட் கிளியர் பண்ணி எம்பிபிஎஸ் சேர்ந்துருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
பிஜி சேரும்போதும் இன்னொரு நீட் எழுதணுமா?
இன்னொரு நீட் எழுதணும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஒரு ஹார்ட் கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னா அதுக்கு இன்னொரு நீட் எழுதணும்.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு.
ஆமாம்.
அப்ப இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
இதுக்கு ஒரு முடிவே இல்லைங்க, போய்கிட்டே தான் இருக்கு.
சரி, ஓகே. இப்ப அப்ப நீங்க இப்ப நீட் ப்ரிப்பரேஷன்ல இருக்கிறீங்க. எப்படி நீங்க கோச்சிங் சென்டர் போய் ப்ரிப்பேர் பண்றீங்களா? இல்ல நீங்களா வீட்ல உட்காந்து?
இல்லை, நான் வந்து இப்போ எல்லாமே ஆன்லைன்லேயே வந்துருச்சு.
ம், ம்.
ஸோ நான் மெயினாக கேரளா எதுக்கு போனேன்னா, அங்கே வந்து ஒரு டாக்டர்ஸ் கம்யூனிட்டி இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிற ஒரு டாக்டர்ஸ் கம்யூனிட்டிலாம் இருக்குது.
ஓகே, ஓகே.
ஸோ அவங்க கூட இருந்து படிக்கும் போது நம்மளுக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
ஆமா கொஞ்சம் Okay, okay.
அதனால தான் நான் அங்கே போய் படிச்சிட்ருக்கேன்.
Okay, okay, okay. அப்ப நீங்க இப்ப ஒருவேள நீட்டு பிஜில கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, என்ன மாரி ஸ்பெஷலைசேஷன்ல படிக்க போறீங்க?
நான் வந்து எம்எஸ் ஆர்த்தோ படிக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது
அந்த மூட்டு வலி அந்த சிகிச்சை சார்பா. நீங்க இப்ப ஆஸ் அ டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்ச ஒரு ஸ்டூடண்ட் அப்படின்னா, உங்ககிட்ட இந்த கேள்வி வந்து கரெக்ட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து கேன்சர் வந்து இப்ப நெறையா வந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லாருக்குமே கேன்சர்ங்கிறது சுகர் மாரி இன்னைக்கு ரொம்ப யூசுவலான ஒரு டிசீஸ் மாரி போய்க்கிட்டு இருக்கு. எதனால திடீர்னு? ஏன்னா இது ஒரு 10 வருஷம், 15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது. ஸோ எதனால இப்படி வருது?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கே கேன்சர்லாம் வருது.
ம், ம்.
இது வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு விஷயந்தான்.
ம், ம்.
இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும், அதில் வந்து ஒரு மெழுகு மாதிரி வருது பாருங்கள்.
மெழுகு மாரி இது.
எல்லாமே வந்து கலப்படம், நஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. ஆப்பிள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், நம்ம ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எது எல்லாத்துலேயும் ஃபெர்டிலைசர்ஸ் இது அதுன்னு போடும்போது ஒரு லெவல் ஆஃப் பாய்சன்.
முக்கியமா அந்த ஃபெர்டிலைசர்ஸ் அந்த விவசாயம் பண்ணும்போது அந்த ஆர்ட்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர்ஸ போடுறனால தான் வருது போல.
ஆமாம், அது ஒரு லெவல் ஆஃப் பாய்சன் பயோடாக்சிசிட்டி வந்து அதிகமாகிட்டே இருக்குது.
செயற்கை உரங்கள்.
ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ஆகுது.
இப்ப இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நெறையா கேன்சர் இதெல்லாம் வருது. இப்ப மக்கள் நாங்கலாம் என்ன செய்றது? என்ன மாரியான பிரிவென்ஷன் ஸ்டெப்ஸ் எடுக்கிறது? என்ன நாங்க பண்றது?
நீங்க தான் சொல்லணும். ஒரு டாக்டரா.
நீங்கள் ஒரு டாக்டராகவே நானே சொல்கிறேன், நீங்கள் ஒரு மெடிசன் அந்த மாதிரி எதுவுமே எடுக்க தேவையில்லைங்க.
ம்.
நம்ம ஒரு நல்ல கட்சிக்கு வாக்களியுங்கள். நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தடவை மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். நீங்களே பார்ப்பீங்க. நான் ஒரு டாக்டராக இப்போ நம்ம கட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா 16 டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்? இது வரைக்கும் நாங்கள் தேக நலனுக்காக பண்ணதை வந்து நாங்கள் தேச நலனுக்காக உறுதியாக பண்ணுவோம். இப்போ ஒரு ஆளுக்கு நோய் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு மருத்துவராக தேக நலனுக்காக நாங்கள் இது பண்ணுவோம், மருத்துவம் பார்க்கலாம். ஆனால் இப்போது ஒட்டுமொத்த தேசமே வந்து நோயாளிங்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம அண்ணன் சீமான் வந்து 16 டாக்டரை வந்து நிற்க வைக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நாங்கள் வந்து இந்த தேச நலனுக்காக நாங்கள் பாடுபடுவோம்.
கண்டிப்பா. நீங்க சொல்றது எனக்கு உண்மைக்கே புரியுது. இவ்வளோ நேரம் இந்த நேர்காணல்ல நீங்க எங்களுக்கு நேரம் குடுத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.